Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
தென்னிந்திய ஜோதிடர் நலசங்க முப்பெரும் விழா, ஜோதிடர்களுக்கு தனி நல வாரியம் அமைத்து தர கோரிக்கை. தென்னிந்திய ஜோதிடர் நல சங்கத்தின் முப்பெரும் விழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. சங்கத்தின் சபை தலைவர் சமில் முருகன் தலைமையில் இதில் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆலோசகர் லயன் செந்தில்குமார் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் சிறப்பு விருந்தினராக தென்னிந்திய ஜோதிடர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் பிரசன்ன மணிகண்டன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் விதிமுறைகள் குறித்து பேசினார். தொடர்ந்து அவர், ஜோதிட கலையை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல ஜோதிட துறை தொடர்பான பாடத்திட்டத்திற்கான கல்லூரியை உருவாக்க வேண்டும் என தெரிவித்தார்.
நல சங்க முப்பெரும் விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதில் அனைவரும் மாபெரும் கூட்டம் அனைத்து ஊரிலிருந்தும் வந்திருக்காங்க. அதாவது இது எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, சித்தர் வழியில் வந்தது தான் இந்த ஜோதிடம், சித்தர் வழியில் வந்தது தான் மருத்துவம். அந்த மருத்துவம் இன்றைக்கு எல்லாவுடைய தர்ம, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் அதே மாதிரி தனியார் ஹாஸ்பிட்டல்லையும் அதுக்குன்னு தனி இடம் ஒதுக்கி கவர்மெண்ட் வந்துங்கிறது ஓரளவுக்கு சித்தா மருத்துவம் ஓரளவுக்கு நல்லா அந்த ஹாஸ்பிட்டல் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது அதுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னு நமக்கு அனைவருக்கும் தெரியும். அப்படி சித்தர் வழியில் வந்த ஒரு சித்த மருத்துவம் இவ்வளோ ஃபேமஸ் ஆகும்போது ஏன் எங்கள் ஜோதிடம் மட்டும் அதை கொண்டு வர முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள ஒரு ஆழமாக இருக்குது. அதை எங்களுக்கும்.